ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை வாசிக்க போறோம். ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 16வது வசனம். உம்முடைய சகோதரர் உமக்கு பொல்லாங்கு செய்திருந்தாலும் அவர்கள் செய்த துரோகத்தையும் பாதகத்தையும் நீர் தயவு செய்து மன்னிக்க வேண்டும் என்று உம்முடைய தகப்பனார் மரணமடையும் முன்னே உமக்கு சொல்லும்படி கட்டளையிட்டார். ஆகையால் உம்முடைய
தகப்பனாருடைய தேவனுக்கு ஊழியக்காரனாகிய நான் செய்த துரோகத்தை மன்னிக்க வேண்டும் என்று
அவனுக்கு சொல்ல சொன்னார். அவர்கள் அதை யோசேப்புக்கு சொன்னபோது அவன் அழுதான். பின்பு அவனுடைய சகோதரரும் போய் அவனுக்கு முன்பாக தாழ விழுந்து, இதோ நாங்கள் உமக்கு அடிமைகள் என்றார்கள். யோசேப்பு அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நான் தேவனா? நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாய் முடியப்பண்ணினார். வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாய் முடிய பண்ணினார். அப்ப யோசேப்புனுடைய சகோதரர்களால வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனையை தாங்குனீங்களே, இவ்வளோ பெரிய பிரச்சனையை தாங்குனீங்களே அப்படின்னு சொல்லும்போது யோசேப்பு என்ன சொல்றாருன்னா, வெகு ஜனங்களை ஆயத்தப்படுத்தும்படி கர்த்தர் எனக்கு அதை அனுமதிச்சார். அப்போ நீங்க தாங்க வேண்டிய அவசியம் இருக்கு. எதுக்கு அப்படின்னா, உங்க முன்னாடி ஒரு பெரிய தரிசனத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார், ஒரு பெரிய வெற்றியை கர்த்தர் வச்சிருக்கிறார். அந்த வெற்றியை, அந்த தரிசனத்தை நீங்க நிறைவேற்றணும்னா இன்னைக்கு இந்த பாடுகளை என்ன பண்ணி தான் ஆகணும்? சத்தமா சொல்லுங்க, சகித்து தான் ஆகணும். நீங்க சகிக்கல அப்படின்னா உங்க மூலமா கர்த்தர் வச்சிருக்கிற விஷன் என்ன பண்ணாது? நிறைவேறவே நிறைவேறாது. எங்களுடைய அம்மாவனுடைய குடும்பம் மோசமான விக்கிரக ஆராதனை குடும்பம். எங்களுடைய இன்னைக்கும் எங்க அம்மாவுடைய ஒரு தங்கச்சி வந்து கோயில் வச்சு சாமி ஆடிட்டு இருக்காங்க. அட் பிரசன்ட் இப்போ கூட பெரிய சாமி ஆடி அவங்க. எங்க அம்மாவுடைய குடும்ப வம்சாவளியில பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே விக்கிரக ஆராதனைக்காரர்கள். இன்றைக்கு வரைக்கும் யாருமே மனம் திரும்பலை, யாருமே ரட்சிக்கப்படலை. அவ்வளோ கொடுமையானவர்களாக இருக்கிறார்கள். எங்க தகப்பனாரோ அந்த நாட்களில் குடிகாரனா இருந்தனால அவ்வளோ கொடுமைக்காரர். ஆனால் எங்க அம்மா எங்க அப்பா அடித்த அடியெல்லாம் தாங்கிட்டாங்க. எங்க அப்பா வந்து அப்போ குடிச்சா தெரியாது, தன்னுடைய முட்டியை வச்சு முதுகிலே இடிப்பார். அவங்க எல்லாத்தையும் தாங்கி எங்க 5 பேரையும் வளர்த்துனாங்க. ஆனால் இன்னைக்கு தான் தெரியுது, அவங்க அதெல்லாம் சகிச்சதுனால தான் இன்றைக்கு நாங்கள் ஊழியத்தில் இன்னைக்கு கர்த்தருக்குள்ள நிற்கிறதுக்கு அது பலனா இருக்குது. ஆமேன்னு சொல்லுவோம். அப்போ தேவ பிள்ளையே, இன்றைக்கு உங்களுக்கு எதுவும் தெரியாது, ஆனால் உங்க பிள்ளைகளை கொண்டு கர்த்தர் பெரிய நோக்கத்தை வச்சிருப்பார்.
உங்களை கொண்டு கர்த்தர் ஒரு பெரிய திட்டத்தை வச்சிருப்பாரு. அதை முறியடிக்கிறதற்கு பிசாசு உங்களுக்கு பாடுகளையும் சோதனையும் கொடுத்து எப்படியாவது இதை தாங்காம அது உங்களை துரத்தணும்னு முடிவு பண்ணும்போது நீங்க சகித்து தாங்கி கொண்டு அடங்கி இருங்கள். வெகு சீக்கிரத்துல உங்க குடும்பத்துல ஒரு பெரிய தரிசனவான் எழும்புவார். வெகு சீக்கிரத்துல கர்த்தர் உங்களை பயன்படுத்த ஆரம்பிப்பார். உங்க குடும்பத்துல யாரையோ ஒருத்தர் கர்த்தர் பயன்படுத்த ஆரம்பிப்பார். உங்கள் பாடுகள், உங்கள் வேதனைகள் யாரையோ ஒருத்தரை உங்க குடும்பத்துல எழுப்பி பயன்படுத்த வைக்கும், பயன்படுத்த வைக்கும். அதை உங்க கண்கள், ஆண்டவர் ஒரு பாடு ஒரு சோதனை உங்களுக்கு கொடுக்கிறாரு அப்படின்னா சும்மா கொடுக்க மாட்டாரு. உங்க மேல ஏதோ ஒரு நோக்கம் கர்த்தர் வச்சிருக்கிறாரு. பாடுகள் படாத ஒரு மனுஷன் கவுன்சிலிங் கொடுக்கறதற்கும் பாடுபட்ட ஒரு மனுஷன் கவுன்சிலிங் கொடுக்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அந்த பாதையிலே கடந்து வந்து நீங்கள் பேசும்போது உங்க வார்த்தை பேசப்பட்ட உடனே கிரியை நடப்பிக்கும். அதுதான் பாடுகளுடைய ஒரு மிகப்பெரிய வலிமை. அதற்காக தான் கர்த்தர் உங்களை அனுமதிக்கிறார். அதனால எல்லாரும் இன்னைக்கு கேட்போம், எனக்கு எதையும் தாங்கும். ஆமேன்னு சொல்லுங்க. முடிஞ்சவங்க முழங்கால நிற்க முடியாதவர்கள் எழும்பி நின்று கொள்ளுங்கள். கர்த்தர் சமூகத்துல நின்று கொண்டு எல்லாரும் கேட்கலாம். தேவன் நம்மத்திலே உலாவிக் கொண்டிருக்கிறார். தேவனுடைய மகிமை நம்மை தொட்டு கொண்டே இருக்கிறது. நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது என்று நீங்கள் சொல்ல போகிறீர்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் யோபுனுடைய முன்னிலைமையை பார்க்கலும் அவனுடைய பின்னிலைமையை ஆசீர்வதித்த கர்த்தர் நம்மையும் ஆசீர்வதிக்க போகிறார். கைகளை உயர்த்தி சொல்லுவோம், ஆண்டவரே எதையும் தாங்குகிற ஒரு இதயத்தை தாரும். இந்த சூழ்நிலையை தாங்கக்கூடிய ஒரு இருதயத்தை தாரும் ஆண்டவரே. இந்த பாடுகளை சகிக்கக்கூடிய ஒரு இருதயத்தை எனக்கு தாரும் ஆண்டவரே. கேளுங்க, கேளுங்க. இந்த அவமானங்களை தாங்கணும், இந்த நிந்தைகளை தாங்கணும். அப்பா என் இருதயத்தை அப்படி ஒரு கற்பாறையை போல மாற்றுங்க ஆண்டவரே. பரிசுத்தவான்களுடைய அந்த ஸ்ட்ராங்கான இருதயம் எனக்கு கிடைக்கட்டும் அப்பா. அப்போஸ்தலனாகிய பவுலுடைய ஸ்ட்ராங்கான இருதயம் எனக்கு கிடைக்கட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. மோசேயினுடைய அந்த ஸ்ட்ராங்கான இருதயம் எனக்கு கிடைக்கட்டும் ஆண்டவரே. தாவீதினுடைய அந்த இருதயம் எனக்கு கிடைக்கட்டும் தகப்பனே. அவர்கள் பாடுகளை சகித்தது போல எனக்கும் அப்படிப்பட்ட சகிப்பு தன்மையை தாரும் என்று கேளுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி. உம்மைத்தான் நான் பார்க்கிறேன், பிரகாசம் அடைகின்றேன். உண்மைதானே? அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன. அவர்கள் வெட்கப்படவே இல்லை. எல்லாரும் இந்த பாட்டை பாடி, நான் அவமானம் அடைய மாட்டேன் ஆண்டவரே, என் பாடுகளுக்கு தக்க பலனை கர்த்தர் தருகிறார், நான் அளிக்கும் பலன் என்னோடு வருகிறது என்று கர்த்தர் நமக்கு திருவுளம் பற்றி இருக்கிறார்.
பாடுகளை சகித்த யோசேப்பு ராஜாவானான். பாடுகளை சகித்த தாவீது ராஜாவானான். பாடுகளை சகித்த தானியேல் ராஜாவானான். பாடுகளை சகித்த அத்தனை பேரையும் கர்த்தர் ஆசீர்வதிச்சிருக்கிறார். நம்மையும் ஆசீர்வதிக்க வல்லவர். என் பிள்ளைக்கு எதையும் தாங்குற இதயத்தை கொடுங்கப்பா. என் பிள்ளை எதையுமே தாங்க மாட்டேங்கிறான். நன்றி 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 நன்றி. கண்கள் நீதிமானை பார்க்கின்றன, செவிகள் மன்றாட்டை கேட்கின்றன. கண்கள் நீதிமானை பார்க்கின்ற, கரங்களை தட்டி, செவிகள் மன்றாட்டை கேட்கின்றன. இடுக்கண் நீக்கி விடுவிக்கின்றீ, இடுக்கண் நீக்கி விடுவிக்கின்றீ. இறுதி வரை என்னை நடத்தி செல்வி, இறுதி வரை என்னை நான் சொல்லுவோ, அவமானம் அடைவதில்லை. அப்பா நான் உமது பிள்ளை, அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. பாடிக்கொண்டே அவமானம்
அடைவதில்லை.
சோத்ரம்.
உமது பிள்ளை,
அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. உடைந்த நொந்த உள்ளத்தோடு கூடவே இருந்து பாதுகாக்கின்றீ. உடைந்த நொந்த
உள்ளத்தோடு
கூடவே இருந்து பாதுகாக்கின்றீ. அநேக துன்பங்கள் சேர்ந்து வந்தாலும், அநேக துன்பங்கள் சேர்ந்து வந்தாலும், அனைத்தினின்றும் என்னை விடுவிக்கின்றீ. அனைத்தினின்றும் என்னை சொல்லுவோ, அவமானம் அடைவதில்லை. கர்த்தருடைய பிள்ளையே, அநேக துன்பங்கள் சேர்ந்து வந்தாலும் அனைத்திலிருந்தும் விடுதலை ஆக்கிற கர்த்தர். எத்தனை துன்பங்கள் வந்தாலும் விடுதலை ஆக்கிற கர்த்தர்.
அவமானம் அடைவதில்லை,
ஓ அவமானம்,
அடைவதில்லை.
ஓ அப்பா நான் உமது பிள்ளை, அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அடைவதில்லை, அவமானம் அடைவதில்லை. அப்பா நான் உமது பிள்ளை, அப்பா நான் உமது பிள்ளை, ஒரு நாளும் அவமானம் அடைவதில்லை. நீதிமான் என் தலையில கொட்டுறது எனக்கு எண்ணெய் வார்த்தது போல இருக்கும். எஸ், எதையும் தாங்குற ஒரு இருதயத்தை கர்த்தர் நமக்கு தருவார்.